வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. பயிர் சேதங்களுக்கான இழப்பீடு தொகை போதுமானதாக இல்லை கமநல அமைப்புகள். நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருளின் விலையில் திருத்தம். இந்தியாவிற்குள் நுழைந்த பெங்கல் புயல் நாட்டில் இடியுடன் கூடிய மழை. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் பிப்ரவரி மாதத்திற்குள் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருப்பதாக வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி உரிய முறையில் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார். பிப்ரவரியில் இருந்து கண்டிப்பாக வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும். இந்த அரசாங்கம் எமக்கு வாகன இறக்குமதியை அனுமதிப்பதாக தெரிவித்துள்ளது. வாகனங்களை வழங்க தயாராக உள்ளோம். மேலும் இதன் மூலம் மக்கள் நியாயமான விலையில் வாகனத்தை பெற முடியும். வாகன இறக்குமதிக்கான விஞ்ஞாபனத்தை தயாரிப்பதற்காக நிதி அமைச்சு குழு ஒன்றை நியமித்துள்ளது. இலங்கையில் சுமார் அறுநூறு வாகன இறக்குமதியாளர்கள் நாலு வருடங்களாக ஆனதரவாக உள்ளனர். இங்குள்ள வியாபாரிகளுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலையால் ஆறு வகையான பயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களுக்காக அரசாங்கம் அறிவித்துள்ள இழப்பீடு தொகை தங்களுக்கு போதுமானதல்ல என கமநல அமைப்புகள் தெரிவிக்கின்றன. காலநிலை அனர்த்தங்களால் பயிர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை அரசாங்கம் உரிய முறையில் மதிப்பீடு செய்ய வேண்டும் எனவும் அந்த அமைப்பினர் கோரியுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மொத்தமாக சுமார் மூன்று லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன்படி நெல், சோளம், உருளைக்கிழங்கு, சோயா, மிளகாய் மற்றும் பெரிய வெங்காயம் போன்ற பயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புக்காக ஏக்கர் ஒன்றுக்கு நாற்பதினாயிரம் ரூபாவிற்கு மேற்படாத தொகை இழப்பீடாக வழங்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன நேற்று முன்தினம் அறிவித்தார். எவ்வாறாயினும் குறித்த இழப்பீட்டுத் தொகை தமக்கு போதுமானதாக அமையாது என கமநல அமைப்புகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை சீரற்ற காலநிலையினால் தங்களது பயிர் செய்கைக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் குறித்து விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அதற்காக அரசாங்கம் உரிய வகையில் நட்டஈடு வழங்க வேண்டும் என அவர்கள் கோரியுள்ளனர். நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலை திருத்தம் மேற்கொண்டுள்ளது. அதன்படி இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் ஒக்டோன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையை இரண்டு ரூபாவினால் குறைத்து முன்னூற்றி ஒன்பது ரூபாவாக நிர்ணயித்துள்ளது. அத்துடன் ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை மூன்று ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாவாகும். அதே நேரம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஒக்டோன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி எழுபத்தி ஒரு ரூபாவாகவும் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி பதிமூன்று ரூபாவாகவும் மாற்றமின்றி தொடரும் என இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. அதே நேரம் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தங்களுக்கு நிகராக லங்கா ஓஎஸ்சி மற்றும் சினோபெக் ஆகிய நிறுவனங்களும் தங்களது எரிபொருட்களின் விலையை குறைத்துள்ளன. இனி வெளிநாட்டு செய்திகள். மலேசியா மற்றும் அதன் அண்டை நாடான தாய்லாந்தில் பெய்த கடும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் குறைந்தது பன்னிரண்டு பேர் பலியாகியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வட மலேசியாவில் ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மக்கள், தெற்கு தாய்லாந்தில் சுமார் பதிமூவாயிரம் பேர் இடம்பெயர்ந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கடும் மழை மற்றும் புயல் எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளதாக இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என கவலை வெளியிடப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த மக்களுக்கு தற்காலிக தங்குமிடங்கள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்பு பணியாளர்கள் தயார் நிலையில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரு நாடுகளின் சமூக ஊடகங்கள் மற்றும் உள்ளூர் செய்திகளில் வீடுகள் நீரில் மூழ்கியிருக்கும் காட்சிகள் காட்டப்படுகின்றன. தாய்லாந்தின் சத்தெங் நோக் மாவட்டத்தில் வெள்ளத்தில் மூழ்கிய வீட்டின் கூரையிலிருந்து சிறுவன் ஒருவனை மீட்பு பணியாளர்கள் மீட்கும் காட்சி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தெற்கு தாய்லாந்தில் வெள்ள அனர்த்தம் காரணமாக ஐந்து லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் குடும்பங்கள் பாதிப்பிற்கு உள்ளாகியுள்ளன. அதேவேளை முடிந்தவரை துரித கதியில் இயல்பு நிலையை கொண்டு வருவதற்கு சகல நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என மலேசிய பிரதமர் பெய்ரங்கன் சினவாத்ரா உறுதியளித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.